மனுசாஸ்திரத்தையும் திருக்குறளையும் அருகருகில் வையுங்கள். மனு தர்மம் அரசாட்சியை பற்றி என்ன சொல்கிறது? அரசன் எப்படி ஜாதி ரீதியாக விதவிதமான தண்டனைகளை அளிக்கலாம் என்பதையும், எப்படி அவன் பாரபட்சமாக நடந்து கொள்வதையெல்லாம் மனுசாஸ்திரம் நியாயப்படுத்துகிறது. இந்த நினைவூட்டுகிற பணிதான் ஒரு சமூகத்தின் தொடர்ச்சியை நாம் தொடர்ந்து முன்னெடுத்து செல்லக்கூடிய ஒரு பணி. எந்த சமூகம் மறதிக்குள் செல்கிறதோ அந்த சமூகம் தன்னுடைய பண்பாட்டு வேர்களை இழக்கும். கம்பராமாயணத்தை பற்றி என்ன தெரியும் என்று கேட்டால் கம்பராமாயணத்திலே கதை தெரியும். கம்பராமாயணம் என்பது ஒரு கதையா? ஒரு மாபெரும் இலக்கிய செல்வம். இரண்டு மகாகவிகளுக்கிடையே ஒரு ஆயிரம் வருடங்களை நாம் கடந்திருக்கிறோம். இந்த ஆயிரம் வருடங்களில் தமிழில் என்ன நடந்தது? ஆயிரம் வருடங்களுக்கு நடுவே ஏன் ஒரு மகாகவியும் உருவாகவில்லை என்று சொன்னால், எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போய் ஊர் ஊருக்கு பேச வேண்டும் என்கிற எந்த ஒரு பெரிய விருப்பமும் கிடையாது. மிகப்பெரிய உடல்நலக் குறைவுகளோடும் போராட்டங்களோடும் இதை ஏன் செய்கிறோம் என்றால், இடதுசாரி தத்துவங்கள் அதைத்தான் பேசுகின்றன, திராவிடம் அதைத்தான் பேசுகிறது. ஏன் முதலாளித்துவ நாடுகளில் கூட செல்வத்தை எப்படி ரீடிஸ்ட்ரிபியூட் செய்வது என்பதை ஒரு மிகப்பெரிய தத்துவமாக முன்வைக்கிறார்கள். வரலாற்றில் நம்ம நடந்தவையெல்லாம் கொடூரமான காலகட்டங்கள். தத்துவ மரபை கொண்டு பின்னோக்கி சரிந்து போனோம், வீழ்ச்சி அடைந்தோம் என்பதுதான் உண்மை. அதாவது குரல் எனக்கு எப்போதும் ஒலித்துக் கொண்டிருக்கிறது, ஏன் நாம் மண்ணாந்தைகளாக மாறினோம் என்பது.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
அப்ப நாங்க என்ன பண்றோம்? பாரதி கிருஷ்ணகுமார் என்ன செய்கிறார் என்றால், போய் நம்முடைய பழந்தமிழ் இலக்கியங்களிலிருந்து பேசுகிறார், நவீன இலக்கியத்திலிருந்து பேசுகிறார், உலக இலக்கியங்களிலிருந்து பேசுகிறார். எதற்காக? நினைவூட்டுகிறார். இந்த நினைவூட்டுகிற பணிதான் ஒரு சமூகத்தின் தொடர்ச்சியை நாம் தொடர்ந்து முன்னெடுத்து செல்லக்கூடிய ஒரு பணி. ஏனென்று கேட்டால், எந்த சமூகம் மறதிக்குள் செல்கிறதோ அந்த சமூகம் தன்னுடைய பண்பாட்டு வேர்களை இழக்கும், தன்னுடைய இலக்கிய மரபுகளை இது இழக்கும். நம்முடைய எல்லா வீழ்ச்சிக்கும் காரணம் நம்முடைய மறதிதான். நம்முடைய மல மகத்தான இலக்கிய பெருமிதங்களை, மகத்தான இலக்கிய செல்வங்களை நாம் வெறுமனே அலங்கார பொருள்களாக்கி கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் நம்முடைய மறதியினுடைய புழுதி அதன் மேல் படிந்திருக்கிறது, நம்முடைய மறதியினுடைய சாம்பல் அதன் மேல் படிந்திருக்கிறது. எங்களால் முடிந்த வரைக்கும் அந்த சாம்பலை துடைக்க முயற்சிக்கிறோம். ஒவ்வொன்றாக ஒரு குழந்தைக்கு ஒரு விளையாட்டு பொருளை எடுத்து காட்டுவது போல ஒவ்வொன்றாக எடுத்து காட்டுகிறோம். இந்த ஆசிரியனை பாருங்கள், இவன் இவனுடைய வாழ்க்கையை பாருங்கள், இவன் சொன்ன கதைகளை பாருங்கள். உண்மையில் பாரதி கிருஷ்ணகுமார் போன்றவர்கள் ஆற்றக்கூடிய பணி என்பது அது ஒரு வரலாற்று பணி, மாபெரும் தமிழ் தொண்டு. கம்பனை பற்றி அவர் ஆற்றிய உரைகள், நான் பல உரைகளை நான் யூடியூப்பில் கேட்டிருக்கிறேன். பாரதியை பற்றி அவர் ஆற்றிய உரைகள், பாரதியார் உனக்கு என்ன தெரியும் என்று கேட்டால் நீங்கள் நன்றாக யோசித்து பாருங்கள், அவருடைய நாலஞ்சு பாட்டுகளை தவிர யாருக்கும் எதுவுமே தெரியாது.
கம்பராமாயணத்தை பற்றி என்ன தெரியும் என்று கேட்டால் கம்பராமாயணத்திலே கதை தெரியும். கம்பராமாயணம் என்ற இலக்கியம் என்னவாக இருக்கிறது என்பது யாருக்கும் தெரியாது. கம்பராமாயணம் என்பது ஒரு கதையா? ஒரு மாபெரும் இலக்கிய செல்வம். பாரதி என்பவன் ஒரு ஒரு புலவர்களில் ஒரு புலவனா, கவிஞர்களில் ஒரு கவிஞனா? கிபி ஒன்பதாம் நூற்றாண்டில் பத்தாம் நூற்றாண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்பனுடைய கம்பராமாயணம் இயற்றப்படுகிறது. ஒரு மகா கவிஞன், தமிழின் மகா கவிஞன். அதற்கு பிறகு பத்தொன்பதாம் நூற்றாண்டில் இருபதாம் நூற்றாண்டில் பாரதி என்கிற ஒரு வெளிச்சம் நம் மேல் விழுகிறது. ஆயிரம் வருடமாகிறது ஒரு தமிழ் சமூகம் கம்பனுக்கும் பாரதிக்கும் இடையே, இரண்டு மகாகவிகளுக்கிடையே ஒரு ஆயிரம் வருடங்களை நாம் கடந்திருக்கிறோம். இந்த ஆயிரம் வருடங்களில் தமிழில் என்ன நடந்தது? ஆயிரம் வருடங்களுக்கு நடுவே ஏன் ஒரு மகாகவியும் உருவாகவில்லை என்று சொன்னால், அதற்கு முந்தைய ஆயிரம் வருடங்களின் சாரத்தை எடுத்துக்கொண்டுதான் கம்பன் உருவாகிறான். கம்பனுக்கு பிந்திய ஆயிரம் வருடங்களின் சாரத்தை எடுத்துக்கொண்டுதான் பாரதி உருவாகிறான். இதை யார் எடுத்துச் சொல்வது? இதை எடுத்துச் சொன்னால் தானே ஒட்டுமொத்த தமிழ் இலக்கியத்தினுடைய தமிழினுடைய மேன்மையை, தமிழினுடைய மகத்துவத்தை சொன்னதாக அமையும். அந்த பணியைத்தான் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு வந்து நாம் இதையெல்லாம் நினைவூட்ட தவறிவிட்டால் ஒரு தலைமுறைக்கு பிறகு இதையெல்லாம் படிப்பதற்கு யாருமே இருக்க மாட்டார்கள். இதெல்லாம் இப்படி இருக்கு ஒன்று இருப்பது என்பது இப்போ இந்த கீழடியில் கண்டெடுக்கிற எழுத்துக்களைப் போல, கீழடியில் மண்பாண்டத்தில் எழுதியிருக்கிற எழுத்துக்களை எடுத்து கீழடி என்கிற நகரம், கீழடி என்கிற அந்த நம்முடைய வாழ்க்கை முறை எல்லாம் வரலாற்றின் புதைகுழிக்குள் இருக்கிறது. ஆனால் நம்முடைய மகத்தான சமகால இலக்கிய செல்வங்கள் கூட நம்முடைய மறதியின் புதைகுழிக்குள் இருக்கிறது. ரெண்டுக்கும் வித்தியாசமே கிடையாது. நாங்களும் கீழடியில் செய்கிற ஒரு வேலையை போல் தான் இங்கே செய்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போய் ஊர் ஊருக்கு பேச வேண்டும் என்கிற எந்த ஒரு பெரிய விருப்பமும் கிடையாது. மிகப்பெரிய உடல்நலக் குறைவுகளோடும் போராட்டங்களோடும் இதை ஏன் செய்கிறோம் என்றால், நான் இதையெல்லாம் ஏன் பேசுகிறேன் என்று நீங்கள் நினைக்கலாம். இதை போல் போய் பேசுகிறவர்கள் மீது பல அவதூறுகள் சொல்லப்படுகின்றன. ஆனால் நாங்கள் செய்கிற பணி என்பது எதை நோக்கியது என்பதை பற்றி நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். இது வெறும் உரையாற்றுகிற ஒரு அரட்டை அல்ல நண்பர்களே. அப்படி பார்க்கிற போது சமூகத்தில் தமிழர்களுடைய மரபில் சமூக நீதியும் அறமும் எப்படி தமிழ் இலக்கியத்தில் செயல்பட்டிருக்கிறது என்பதை பற்றி நிறைய சான்றுகள் நமக்கு இருக்கின்றன. இன்னும் சொல்லப்போனால் தமிழ் இலக்கியம் என்பதே, நம்முடைய தொன்மையான தமிழ் இலக்கியம் என்பதே முற்றிலுமாக அறவழிப்பட்டதாகத்தான் இருக்கிறது என்பதை அதை தொடர்ச்சியாக படிக்கிற போது உணர முடிகிறது. இதை நான் எப்படி வேறுபடுத்தி காட்ட விரும்புகிறேன் என்று சொன்னால், அறத்திற்கும் ஒழுக்கத்திற்குமான வித்தியாசத்திலிருந்து இதை நான் வேறுபடுத்தி காட்ட விரும்புகிறேன். அறம் என்பது வேறு, ஒழுக்கம் என்பது வேறு. தமிழர்களுடைய அறம் என்பது என்ன? இது மிக முக்கியமான கேள்வி. திருக்குறள் அதற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு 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 வழிகாட்டுதலை, ஒரு குறளை அது முன்வைக்கிறது. என்னவென்று சொன்னால், எல்லாருக்கும் எல்லாமும் என்பதுதான் தமிழர்களுடைய அறம் என்பது. பகிர் பகிர்ந்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் என்பதை அதுதான் எல்லோரும் வகுத்த நீதிக்கெல்லாம் முதன்மையான நீதி. உன்னிடம் இருப்பதை பகிர்ந்துண்டு எல்லா உயிர்களையும் அரவணைக்கக்கூடியதுதான் நம்முடைய நீதி. இதுதான் இன்னைக்கு நாம் பேசுகிற ஒரு வெல்ஃபேர் ஸ்டேட் என்று சொல்லக்கூடிய விஷயம், சமூக நீதி என்று பேசக்கூடிய விஷயம். இது எல்லாமே எல்லாவற்றையும் பகிர்ந்தளி. இடதுசாரி தத்துவங்கள் அதைத்தான் பேசுகின்றன, திராவிடம் அதைத்தான் பேசுகிறது. ஏன் முதலாளித்துவ நாடுகளில் கூட செல்வத்தை எப்படி ரீடிஸ்ட்ரிபியூட் செய்வது என்பதை ஒரு மிகப்பெரிய தத்துவமாக முன்வைக்கிறார்கள். நீங்கள் தொடர்ச்சியாக பார்த்தீர்கள் என்றால் அறம் என்பது அது எல்லாவற்றையும் பகிர்ந்தளித்தல் என்பது. இதை நீங்கள் எந்த தமிழர்களுடைய நீதி நூல்களில் போய் எடுத்துக்கொண்டாலும் இந்த பகிர்ந்து உண்ணுதல் என்பதை அல்லது பகிர்ந்தளித்தல் என்பதை பற்றி பேசுவதை நீங்கள் காணலாம். அப்படி பார்க்கிற போது இந்த பகிர்ந்தளித்தல் அல்லது கூட்டு வாழ்க்கை என்கிற ஒரு விஷயம் எப்பொழுது நொறுங்குகிறது என்று சொன்னால், பிற்காலத்தில் பேரரசுகள் இங்கு உருவாகிற போது, இன்னும் சொல்ல போனால் தமிழர்களுடைய வாழ்வியலுக்கு புறம்பான தத்துவங்கள் இங்கு வந்து நுழைகிற போது அந்த ஆண்டான் அடிமை முறையும் சாதிய அடுக்குகளும் இங்கு வலிமையாக கட்டமைக்கப்படுகின்றன. அப்போது அறம் என்பது வேறொன்றாக மாறிவிடுகிறது. எல்லோரும் எல்லாரும் எல்லாமும் எல்லோருக்கும் என்கிற தத்துவம், தமிழர்களுடைய தத்துவம் அடித்து நொறுக்கப்பட்டு பின்னுக்கு தள்ளப்பட்டு அங்கு சாதி ரீதியான ஒழுங்குகள் ஏற்படுத்தப்படுகின்றன. அதே போல மத ரீதியான ஒழுக்கங்கள் கட்டமைக்கப்படுகின்றன. ஆதி தமிழர்களுக்கு மதம் கிடையாது, ஆதி சமூகத்திற்கு சாதிகள் கிடையாது, ஆதி தமிழ் சமூகத்தில் சாதிகள் கிடையாது. இது எல்லாம் பிற்காலத்தில் உருவாக்கப்பட்டு அவை பேரரசுகளால் பாதுகாக்கப்படுகின்றன. இப்போ உதாரணமாக நீங்கள் உங்களுக்கு எல்லோருக்கும் தெரிந்த கதை தான், நீதியை பற்றிய கதையை எடுத்துக்கொள்ளுங்கள். கண்ணகி தனக்கு அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது என்று தெரிந்தவுடன் அவள் அரசனிடம் போய் முறையிட்டதோ அல்லது, ஏன்னா இப்பவும் எல்லாரும் வந்து முறையிடத்தான் செய்கிறாங்க. ஆனால் யானோ அரசன் யானே கள்வன் என்று ஒரு அரசன் உயிர் திறக்கிறானே, இந்த இடம்தான் மிக மிக முக்கியமானது. எல்லோரும் கண்ணகியை பற்றித்தான் பேசுவார்கள். ஆனால் பாண்டிய மன்னன் ஏன் அந்த இடத்திற்கு செல்கிறான்? அதற்கு பிறகு உலகத்தில் எந்த அரசனாவது அப்படி உயிர் விட்டிருப்பானா, ஒரு குறைந்தபட்ச குற்ற உணர்ச்சியாவது கொண்டிருப்பானா என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் அந்த காலம் முடிந்து போய்விட்டது. அதற்கு பிறகு கொடூரமான தண்டனைகளை மட்டும் வழங்கக்கூடிய அரசர்கள் தான் வந்தார்கள். அரசன் சொல்வதுதான் நீதி, அதற்கு மாற்று பேச்சு கிடையாது. அரசன் என்னதான் அநீதியை இழை இழைத்தாலும் அந்த அநீதிதான் சமூகத்தினுடைய உண்மையாக, சமூகத்தினுடைய எல்லோரும் ஏற்க வேண்டிய ஒன்றாக இருந்தது. அதற்கு பின்னால் வரலாற்றில் நம்ம நடந்தவை எல்லாம் கொடூரமான காலகட்டங்கள். ஏன் சொல்கிறேன் என்றால், நீங்க ஒன்றும் இல்லை, நமக்கு அதாவது நம்ம பல சமயத்தில் போகிற போக்கில் சொல்லக்கூடிய வாக்கியங்களை நீங்கள் எடுத்துக்கொண்டால் கூட, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும், இது வந்து அறம் சார்ந்த ஒரு கருத்தா, ஒழுக்கம் சார்ந்த ஒரு கருத்தா? அறம் என்பது என்றைக்கும் மாறாது. எல்லாரும் பிறப்பினால் சமமானவர்கள் என்பதை இன்னைக்கு சொல்றது சாதாரணமா இருக்கும். இது அன்றைக்கு இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு ஒரு சமூகம் சொல்கிறது, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று ஐயன் திருவள்ளுவன் சொல்லுகிறான் என்று சொன்னால், பிறப்பால் எல்லோரும் சமம் என்பதை வந்தடைவதற்கு ஐரோப்பிய சமூகத்திற்கு எத்தனை நூற்றாண்டுகள் ஆயின என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். திருக்குறள் எழுதப்பட்ட காலத்தில் அப்படி ஒரு கருத்து உலகத்தில் எங்காவது சொல்லப்பட்டிருக்கிறதா? அரிஸ்டாட்டிலுடைய தத்துவங்களில் நீங்கள் சொல்லப்பட்டிருக்கிறதா என்பதை பாருங்கள். மிகப்பெரிய அரசாட்சி தொடர்பான நூல்கள் எல்லாம் எழுதியிருக்கிறார்கள். சரி, இந்தியாவில் எடுத்துக்கொண்டால் உங்களுக்கு தெரியும், அரசாட்சி குறித்த எழுதப்பட்ட பல நூல்கள் இருக்கின்றன, சட்டத்திட்டங்கள் இருக்கின்றன. மனுசாஸ்திரம், மனுசாஸ்திரத்தையும் திருக்குறளையும் அருகருகில் வையுங்கள். மனு தர்மம் அரசாட்சியை பற்றி என்ன சொல்கிறது? அரசன் எப்படி ஜாதி ரீதியாக விதவிதமான தண்டனைகளை அளிக்கலாம் என்பதையும், எப்படி அவன் பாரபட்சமாக நடந்து கொள்வதையெல்லாம் மனுசாஸ்திரம் நியாயப்படுத்துகிறது. திருவள்ளுவரை எடுத்துக்கொண்டால் அரசனுக்கு இடைவிடாத கட்டளைகளை அளிக்கிறார். செல்வத்தை எப்படி பகிர்ந்தளிக்க வேண்டும், நீதியை எப்படி நிலைநாட்ட வேண்டும், எல்லோருக்கும் சமமானவனாக எப்படி ஒரு சமூகத்தை நடத்த வேண்டும் என்பதை பற்றி ஐயன் திருவள்ளுவர் பேசுகிறார். இரண்டு நேர் எதிரான சமூகங்கள், இரண்டு நேர் எதிரான காலங்கள் நாம் ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். ஐரோப்பியாவில் உருவாக்கப்பட்ட தத்துவங்களோடு தமிழன் உருவாக்கிய தத்துவத்தை ஒப்பிட்டு பாருங்கள். காரல் மார்க்ஸ் வருவதற்கு முன்பு அங்கே நிலவிய தத்துவம் என்பது என்ன? சிந்தித்து பாருங்கள் நண்பர்களே. காரல் மார்க்ஸ் என்ற ஒருவன் வந்து அதை உருவாக்கி அதை ஒரு வடிவம் கொடுத்து அதை ஒரு சமத்துவ தத்துவமாக அதை கொண்டு வருவதற்கு முன்பு அங்கு ஏற்றத்தாழ்வுகளை, அடிமை முறையை நியாயப்படுத்துகிற சட்டத்திட்டங்கள் இதுதான் அங்கு இருந்தன. அந்த கோட்பாடுகள் தான் நியாயப்படுத்தப்பட்டிருந்தன. ஆனால் நம்மை பொறுத்த வரைக்கும் நாம் ஒரு மகத்தான ஒரு மிகப்பெரிய தொல் மரபை கொண்டு, தத்துவ மரபை கொண்டு பின்னோக்கி சரிந்து போனோம், வீழ்ச்சி அடைந்தோம் என்பதுதான் உண்மை. அதாவது சுந்தர ராமசாமிக்கும் ஜீவாவுக்கும் நடந்த ஒரு உரையாடலின் போது சுந்தர ராமசாமி ஒரு விஷயத்தை பதிவு செய்கிறார். ஜீவாவை பற்றிய கட்டுரையில் ஏதோ ஒரு பெரிய பிரச்சனையை, சமூகத்தின் ஒரு பெரிய அவலத்தை பற்றி பேசிக் கொண்டிருக்கிற போது ஒரு கட்டத்தில் ஜீவா மார்பில் அடித்துக்கொண்டு நாமெல்லாம் மண்ணாந்தையா போயிட்டோம், மண்ணாந்தையா போயிட்டோம் என்று பெருங்குரல் எடுத்து சொல்கிறார். அந்த துய
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.